அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கக்கூடிய பணியிட வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ரெண்டு கேட்டகரி ஆஃப் வேக்கன்சி வந்து அவங்க எக்ஸாம் மூலமாக ஃபில் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேட் 2 பிசி, அடுத்ததாக வந்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? கிரேட் 2 பிசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருந்தால் இந்த எக்ஸாம் நீங்கள் உள்ளே போக முடியும் அப்படின்னா, எலிஜிபிலிட்டி நீங்கள் 10th pass ஆகியிருந்திருக்கணும், உங்களுக்கான ஏஜ் வந்து 18க்கு மேலே இருக்கணும். அடுத்ததாக வந்து உங்களுக்கு மேல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து 159 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து 2 சென்டிமீட்டர் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து police sub inspector exam conduct பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் சேம் தான், எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கணும். ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர், பொண்களுக்கு வந்து 159 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இந்த exam PC and SI exam பற்றி நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து police constable exam. So police constable exam eligibility 10th pass அப்படின்னு நமக்கு தெரியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கான கேட்டகரி என்னென்ன போஸ்டிங் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கிரேட் 2 பிசியில் ஆயுதப்படைக்கான பிசி ஃபில் பண்ணுறாங்க. அடுத்து வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் டிஎஸ்பி ஃபில் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெயில் வார்டன் ஃபில் பண்ணுறாங்க. அடுத்தது ஃபயர் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? இந்த 4 டிபார்ட்மெண்ட்டு தான் ஃபில் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 4 டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வேக்கன்சி வந்து ஒன் பை ஒன்னாக வந்து எக்ஸாமில் நம்ம வந்து செலக்ட் ஆகி போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதே ப்ரையாரிட்டி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? எனக்கு fire department, jail warden, DSP, AR எது வேணுமோ நீங்கள் வந்து எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே கொடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க ஒரு வருஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. 2017, 18, 19, 20, 20 வந்து 21 எடுக்கல, அப்புறம் 22, 23. ஓகே, கண்டினியூஸாக இயர்லி ஒன்ஸ் வந்து வேக்கன்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆவரேஜாக இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேக்கன்சி கம்மி பண்ணியிருக்காங்க. ஒரு 3000 to 3500 vacancy தான் ஃபில் பண்ணுறாங்க. நம்ம பட் இயர்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்துட்டுருக்குது. இந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் தான், எழுத்து தேர்வு தான் இருக்கும். அடுத்ததாக வந்து ஃபிசிக்கல் இருக்கும். ஸோ ரெண்டோட மார்க்கையும் பேஸ் பண்ணி ஓவரால் கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எழுத்து தேர்வு வந்து ரெண்டு ஸ்டேஜாக நடக்கும். ஒன்று தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் ஜிகே அந்த மாதிரி நடக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ஜஸ்ட் நீங்கள் பாஸ் ஆனால் போதும். 80 கொஷினுக்கு வந்து நீங்கள் 40%, 32 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் ஆயிடுவீங்க. அதுக்கு கன்செப்ட் மெயின் மார்க்கில் ஓவரால் கட் ஆஃபில் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஜிகே பொறுத்த வரைக்கும் 70 கட் ஆஃப், உங்களுக்கு 70 மார்க் உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதுவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஷோவில் வந்து ஃபிசிக்கல் இருக்கும். உங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் 24 மார்க் போலீஸ் கிரேட் 2 கான்ஸ்டபிள் பொறுத்த வரைக்கும். ஸோ 24 மார்க்கான ஈவெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோப் கிளைம்பிங் இருக்கும் பசங்களுக்கு, லாங் ஜம்ப் இருக்கும், long jump or high jump, running 100 metre or 400 metre running இருக்கும். பொண்ணுங்களுக்கும் சேம் 24 மார்க் தான். பட் ஈவெண்ட் வந்து ரோப் இருக்காது அவங்களுக்கு. அவங்களுக்கு பால் த்ரோ இருக்கும், long jump or high jump இருக்கும்.
ரன்னிங் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்டூரன்ஸில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் அடுத்ததாக ஃபிசிக்கல் ஈவெண்ட் மார்க் ஈவெண்ட்டுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஹைட்டு இல்லை அப்படின்னாலும் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க என்டூரன்ஸ் வந்து பசங்களுக்கு வந்து 1500 வந்து ரன்னிங் கொடுக்குறாங்க 7 மினிட்ஸில். பொண்ணுங்களுக்கு வந்து 400 மீட்டர் ரன்னிங் வரும். ஸோ அந்த குறிப்பிட்ட டைமில் நம்ம அது ஓடிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எலிஜிபிள் ஆயிடுவோம் அடுத்த மார்க் ஈவெண்ட்டுக்கு. ஸோ அதுலேயே நம்ம வந்து பாஸ் பண்ணல, ஓட முடியலன்னா அங்கேயே டிஸ்குவாலிஃபை பண்ணி அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம் ரிட்டன் ப்ளஸ் ஃபிசிக்கல் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஓவரால் கட் ஆஃப் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்த வேக்கன்சியில் ஜாப் வந்து அலாட் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக இந்த எக்ஸாம் வந்து 2023ல் முடிஞ்சிச்சு. 24ல் வந்து இந்த இயரோட எண்டில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ரிப்பரேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புதுசாக நல்லா பண்ணுங்கள். புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் ப்ரிப்பரேஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து நம்ம போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் பார்க்கலாம். போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேம் தான். ஹைட்டு மெஷர்மெண்ட் எல்லாமே எனி டிகிரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மட்டும் எனி டிகிரி வந்துடும் உங்களுக்கு. ஹைட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சேம் 170 சென்டிமீட்டர் தான், 159 சென்டிமீட்டர் தான். இங்கே கேட்டகிரி என்னென்ன எஸ்ஐயோட சப் கேட்டகரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து காமன் எஸ்ஐ எக்ஸாமில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாலுக் எஸ்ஐ வந்துடும், டிஎஸ்பி வந்துடும், ஏஆர்எஸ்ஐ வந்துடும். அடுத்ததாக வந்து எஸ்ஓ ஸ்டேஷன் ஆஃபீஸர் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்ஓங்கிறது 4 கேட்டகரியும் வந்து ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட், இது காமன் ரெக்ரூட்மெண்ட்டு இதில் வந்துடும். இப்போது 2024ல் அசிஸ்டன்ட் ஜெயிலர் வர்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் கூட இதில் இன்க்ளூட் பண்ணாங்கன்னா ஒரு 5 வேக்கன்சிக்கு வந்து இதில் ஃபில் பண்ணுவாங்க. அடுத்ததாக ஸ்பெஷல் எஸ்ஐ கேட்டகரி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fire department, sorry finger print SI வரும். அடுத்ததாக டெக்னிக்கல் எஸ்ஐ வரும். ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து எனி பிஎஸ்சி மட்டும் தான் பண்ண முடியும். டெக்னிக்கல் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ இசி ஆர் பிஇசி மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ வேறு யாருமே இதை வந்து நம்ம எக்ஸாம் எழுத முடியாது. ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தான் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே எழுதுவாங்க, ஓகேங்களா? அது வந்து எனி டிகிரி கேட்டகரி அப்படிங்கிறதுனால. So height measurement, education qualification, age, இதுக்கான ஏஜ் பார்த்திங்கன்னா அதர் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 30, அப்புறம் வந்து பிசி எம்பிசி வந்து 32, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 35. So special category ex army, widow, sports category இருக்குது அப்படின்னா வார்டு கோட்டா இருக்குதுன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமும் வந்து 3 ஸ்டேஜாக நடக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம், ஃபிசிக்கல், இன்டர்வியூ, ஓகேங்களா? ஸோ ரிட்டன் எக்ஸாம் மார்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா 70 மார்க்கான நம்பர் ஆஃப் கொஷின் வந்து 140 கொஷின்ஸ் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சேம் நம்ம பிசியில் என்ன பண்ணமோ அதே தான். ஆனால் மார்க் மட்டும் 15 மார்க் தான். ரோப் கிளைம்பிங் இருக்கும், லாங் ஜம்ப் இருக்கும், ரன்னிங் இருக்கும். 3 ஈவெண்ட்டும் நம்ம வந்து ஃபுல் ஸ்கோர் பண்ணிட்டோம், டபுள் ஸ்டார் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 5 மார்க், ஓகேங்களா? ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் எல்லாத்துலேயும் டபுள் ஸ்டார் அப்படின்னா நம்ம 15 மார்க் வந்துடும். ஃபைனலாக இதுக்கு இன்டர்வியூ இருக்குது. டிகிரி குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறனால இன்டர்வியூ இருக்குது. ஸோ இன்டர்வியூ வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா 10 அவுட் ஆஃப் 10 கொடுக்குறாங்க, ஓகேங்களா? பட் ஆனால் ரொம்ப ஸ்கோரிங் ஏரியா இந்த எக்ஸாமில் வந்து வேலை கிடைக்கிற டிசைடிங் ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் தான். ரிட்டன் எக்ஸாமில் வந்து 70க்கு நம்ம ஒரு 65 எடுக்கிறோம், ஃபிசிக்கலில் வந்து 15 அவுட் ஆஃப் 15 எடுக்கிறோம், இன்டர்வியூவில் நம்ம வந்து மினிமம் ஒரு 6 to 7 mark எடுக்கிறோன்னா வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும். ஆனால் காம்படிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 1000 வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மினிமம் 2 லட்சம் அப்ளிகேஷனாவது போகும். காம்படிஷன் கண்டிப்பாக இருக்கும். தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக பாஸ் பண்ணக்கூடிய எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு எக்ஸாம் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ மற்ற எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு TNPSC exam நீங்கள் போயிட்டாலுமே உங்களுக்கு டிகிரி லெவல் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸில் வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்கும். ஆனால் இதில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ டிகிரி, காலேஜ் டிகிரி முடிச்சுட்டு படிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போலீஸ் எக்ஸாமில் வில்லிங் இருக்குது, உங்களுக்கு வந்து சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்டிங் போகணும், பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்டிங் போகணும், அந்த மாதிரி மைண்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் போலீஸ் எக்ஸாம் வந்து கொஞ்சம் சின்சியராக எடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இயர்லி வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் ஒன்ஸு இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ லாஸ்ட் வந்து 2015 நடந்துச்சு, அடுத்தது 2019 நடந்துச்சு, அடுத்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா 2022 நடந்துச்சு, 24 23லேயே எக்ஸாம் முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? ஸோ 2019 வந்து 969 வேக்கன்சி ஃபில் பண்ணாங்க. 2022 வந்து ஒரு 444 வேக்கன்சி ஃபில் பண்ணாங்க. 2023 வந்து ஒரு 750 வேக்கன்சி ஃபில் பண்ணாங்க. ஸோ இதில் நிறைய ரிசர்வேஷன் இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து வார்டு கோட்டா இருக்குது, PSTM இருக்குது, அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது, எக்ஸ்ஆர்மி இருக்குது, விடோ கேட்டகரி இருக்குது. ஸோ நிறைய ரிசர்வேஷன் இருக்குது. ஒரு 800 வேக்கன்சி கொடுத்தாங்கன்னா உங்களோட கம்யூனிட்டிக்கு மினிமம் வந்து ஒரு 50 to 100 vacancy அந்த மாதிரி வரும். உங்களுக்கு கோட்டா இருக்குது அப்படின்னா PSTM இருக்குது, நீங்கள் 12th வரைக்கும் தமிழ் மீடியம், அடுத்ததாக வந்து டிகிரியும் தமிழ் மீடியம் முடிச்சிருந்தீங்கன்னா போலீஸ் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஜென்ரல் கேட்டகரியை விட நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும், ஓகேங்களா? அடுத்தது ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக அந்த ஸ்போர்ட்ஸு கேட்டகரியில் இருக்கிறவங்க ஃபார்ம் 2 ஃபார்ம் 3 வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக கிளியர் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது, NSS NCC மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த எக்ஸாமுக்கு. ஸோ இதுதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பணியிட வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 10th குவாலிஃபிகேஷனுக்கு வந்து PC exam இருக்குது. அடுத்ததாக வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து SI exam பண்ணலாம். SI exam பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக BSc கேட்டகரியில் வரீங்கன்னா finger print SI, general SI பண்ண முடியும். ப்ளஸ் வந்து இந்த எக்ஸாம் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் SI பண்ணிக்க முடியும். அடுத்ததாக நீங்கள் டிப்ளமோ EC முடிச்சிருக்கீங்க, BEC முடிச்சிருக்கீங்கன்னா டெக்னிக்கல் SI பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெக்னிக்கல் SI வந்து அந்த ரெண்டு கேட்டகரி மட்டும்தான் இப்போதைக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த இயரில் உங்களுக்கு டெக்னிக்கல் SI இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் SI vacancy வந்து மினிமம் ஒரு 200 to 250 vacancy தான் வரும். அதுக்கு மேலே உங்களுக்கு வேக்கன்சி வந்து வராது, ஓகேங்களா? ஸோ இதுதான் தமிழ்நாடு காவல்துறை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பணியிட வாய்ப்புகள். இது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து DSP, Deputy Superintendent of Police வந்து குரூப் ஒன்னில், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னில் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஹையர் லெவல் எக்ஸாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐபிஎஸ், இந்தியன் போலீஸ் சர்வீஸ். இது வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமில் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ 2024க்கான யூபிஎஸ்சி கேலண்டரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு 1000 வேகன்சி வந்து அவங்க வந்து மினிமம் வந்து ஒரு 800 to 1000 vacancy yearly once fill பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு ஆல் இண்டியா ரேங்கிங் படி ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் பொட்டன்ஷியல் ப்ளஸ் உங்களோட ஃபோக்கஸ், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, எது உங்களுக்கு சூட் ஆகும், உங்கள் எலிஜிபிலிட்டிக்கு எந்த எக்ஸாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். டிகிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமாக தாராளமாக எடுத்து பண்ணலாம். ஸோ ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராங்காக பண்ணும்போது நம்ம வந்து கரெக்டான ப்ரிப்பரேஷன், கரெக்டான கைடன்ஸில் அந்த எக்ஸாம் நம்ம வந்து படித்து நோட்டிஃபிகேஷன் அப்புறம் எக்ஸாம் எழுதும்போது ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணலாம். டைரக்ட் கிளாஸஸும் உங்கள் அகாடமியில் போயிட்டு இருக்குதுங்க போலீஸ் பிசி அண்ட் எஸ்ஐ எக்ஸாமுக்கு. ஸோ ஸ்டே பண்ணி படிக்கிற மாதிரி கிளாஸஸ் இருக்குது. இங்கேயே hostel, ground, study hall, class rooms எல்லாமே இருக்குது. ஒன்லி ஃபார் போலீஸ் எக்ஸாம் மட்டும்தான், தமிழ்நாடு காவல்துறைக்கான பிசிஎஸ்ஐ எக்ஸாம் மட்டும்தான் நம்ம அகாடமியில் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ வில்லிங் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் ரிலேட்டடாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். கிளாஸஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் விசிட் பண்ணி பார்த்துட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு டெமோ கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாம் ஓகே, உங்களாலையும் இருந்து படிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அட்மிஷன் பண்ணி கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஐடியா இருக்கிற எல்லாருமே நல்லா பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு செட் ஆகுமா இல்லையா அப்படின்ட்டு. செட் ஆகும், உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா அட்வான்ஸாகவே ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருங்க. All the best everyone. Thank you.